ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திகை தீபத்துக்கு அகல் விளக்கு வாங்காமல் மெழுகுவர்த்தி ஏற்றாமல் ஒரு எலி பொருளை, வீட்டில் உள்ள எலி பொருளை வச்சு எப்படி சிம்பிளாக தீபம் ஏற்றலாம்னு சொல்ல போகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். பார்த்ததுக்கப்புறம் மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Friends, welcome to Virunthagam. Tips number 1. Friends, இந்த கார்த்திகை தீபத்துக்கு நம்ம விளக்கு எதுவும் கடையில் வாங்காமல் நம்ம கையால் எப்படி ஈஸியாக வீட்டில் உள்ள பொருளை வச்சு விளக்கு ரெடி பண்ணலாம்னு தான் சொல்ல போகிறேன். அதுக்கு நான் இப்போ எடுத்துருக்கிற பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா அரிசி மாவு தாங்க. இந்த அரிசி மாவு இந்த மாதிரி தேவையான அளவு எடுத்துக்கோங்க. எடுத்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு கலர் வேணும்னா ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கலாம். கலர் வேண்டாம்னா வெறும் ஒயிட் கலரே யூஸ் பண்ணுறேன் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் கலர் எதுவும் ஆட் பண்ண தேவையில்லை. நான் இப்போ ரெடி பண்ணி வச்சிருக்க மாவை ரெண்டாக செப்பரேட் பண்ணியிருக்கேன். ரெண்டாக செப்பரேட் பண்ணி ஃபுட் கலர் ஆட் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு என்ன ஃபுட் கலர் வேணுமோ ஃபுட் கலருக்கு பதிலாக கேசரி பவுடர் கூட நீங்கள் சேர்த்துக்கிடலாம். ஸோ இந்த மாதிரி ஃபுட் கலர் சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ஸோ நான் இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்திருக்கேன். எடுத்து இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க மாவை யூஸ் பண்ணி விளக்கு செய்ய போகிறோம். ஸோ உங்களுக்கு எத்தனை விளக்கு வேணுமோ அத்தனை விளக்குக்கு தகுந்தாப்புல நீங்கள் மாவை ரெடி பண்ணிக்கிடலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நார்மலாக கார்த்திகை தீபத்துக்கு ஏற்ற வேண்டிய விளக்கோட எண்ணிக்கை 27. ஸோ நீங்கள் அத்தனை விளக்கையும் இந்த மாதிரி அரிசி மாவில் நீங்கள் ரெடி பண்ணிக்கிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன ஷேப்பு விருப்பமோ அந்த ஷேப்புக்கு தகுந்தா போல் நீங்கள் மாவை ரெடி பண்ணிக்கிடலாம். இப்போ உங்களுக்கு அந்த விளக்குக்கு தேவையான அளவு பள்ளம் வர்றதுக்கு நீங்கள் இந்த மாதிரி வாட்டர் பாட்டிலோட மூடியை யூஸ் பண்ணிக்கிடலாம். யூஸ் பண்ணிவிட்டு நம்ம வீட்டில் உள்ள பசங்க கிட்ட இந்த மாதிரி விளக்கு செய்ய நீங்கள் அந்த மாவை கொடுத்தீங்கன்னா பசங்க சூப்பராக அழகாக க்ரியேட்டிவாக யோசித்து செய்வாங்க. ஸோ இந்த மாதிரி விளக்கு நீங்கள் செஞ்சதுக்கப்புறம் அந்த விளக்கு ஏற்றி வச்சிங்கன்னா பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் விளக்கு முதல் ரெடி பண்ணிடுங்க. நார்மலாக கார்த்திகை தீபத்துக்கு அரிசி மாவு தீபம் ஏற்றுவது ரொம்பவே சிறப்பான விஷயம். நீங்கள் இந்த அரிசி மாவில் ஃபுட் கலர் எதுவும் சேர்க்க விருப்பப்படலை அப்படின்ற பட்சத்தில் ப்ளெயினான மாவு மட்டும் யூஸ் பண்ணிக்கிடலாம். ஸோ மாவு மட்டும் யூஸ் பண்ணி இந்த மாதிரி விளக்கை நீங்கள் ரெடி பண்ணிக்கிடலாம். உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ அந்த ஷேப்புக்கு நீங்கள் மாவை ரெடி பண்ணி வச்சிடலாம். ரெடி பண்ணி வச்சதுக்கப்புறம் அதை நம்ம யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக மாவை ரெடி பண்ணி விளக்கு நீங்கள் ரெடி பண்ணிக்கிடலாம். பார்க்க அழகாக அட்ராக்டிவாக இருக்கும். உங்களுக்கு கலர்ஃபுல் வேண்டாம்னா ப்ளெயினாக யூஸ் பண்ணிக்கிடலாம். ப்ளெயினாக யூஸ் பண்ணி நார்மல் விளக்காக ஏற்றி வைக்கலாம். இந்த மாதிரி நம்ம டிஃப்ரெண்ட்டாக நம்ம கையிலே நம்ம ரெடி பண்ணி வைக்கிறதுனால பார்க்கவும் அழகாக இருக்கும். அரிசி மாவில் தீபம் ஏற்றி வச்ச திருப்தியும் நம்மளுக்கு கிடைக்கும். பாருங்கள், இந்த மாதிரி விளக்கு ஏற்றி பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். நார்மலாக விளக்கை அப்படியே ஏற்றக்கூடாது. அந்த விளக்கை சுற்றி பூவால் அலங்காரம் பண்ணி தான் ஏற்றணும். இந்த மாதிரி அலங்காரம் பண்ணி நீங்கள் ஏற்றுனீங்கன்னா பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும். ரம்மியமாக காட்சி தரும். ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த டிப்ஸை. Tips number 2. Friends, இந்த மாதிரி கார்த்திகை தீபத்திற்கு சிலர் வந்து விளக்கு வாங்கி வச்சிருப்பீங்க. ஸோ நார்மலாகவே கார்த்திகை தீபத்துக்கு பழைய விளக்கோடு சேர்த்து புதிய விளக்கும் சேர்த்து தான் ஏற்றணும். அதனால இந்த மாதிரி புது விளக்கு வாங்கி வச்சிருந்தீங்கன்னா நீங்கள் அதை டேரெக்டாக அப்படியே யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி தண்ணியில் 2லேருந்து 3 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா ஊறினதுக்கப்புறம் அதை காய வச்சு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணலாம். அப்போ தான் எண்ணெய் பிடிக்காது. Tips number 3.
ஃப்ரெண்ட்ஸ், நார்மலாக கார்த்திகை தீபத்துக்கு பஞ்சை யூஸ் பண்ணி திரியை ரெடி பண்ணி கார்த்திகை தீபத்துக்கு விளக்கு ஏற்றுனீங்கன்னா அவ்வளோ நல்லதுங்க. இப்போ அதுக்கு நான் ஒரு சின்ன கிண்ணத்தில் கொஞ்சமாக பன்னீர் எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம எடுத்து வச்சுக்க பஞ்சை இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. அதில் டைட்டாக உருட்டினதுக்கப்புறம் லைட்டாக ஃபிங்கர்ஸை பன்னீரில் நினச்சி இந்த மாதிரி அந்த பஞ்சில் காம்பு மாதிரி ரெடி பண்ணிங்கன்னா சூப்பராக நம்ம திரி ரெடி ஆகிடும். பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. எத்தனை வேணுமோ அத்தனை ரெடி பண்ணிக்கோங்க. சூப்பரான திரி ரெடி ஆயிடுச்சு. ஸோ இந்த பன்னீர் நம்ம எதுக்கு வைக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அந்த திரி எரியும் போது ஒரு வித தெய்வீக மனம் வரும். அதுக்காக தான் பன்னீரை லைட்டாக தொட்டு திரியை ரெடி பண்ணி தீபம் ஏற்றுறோம். இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க பஞ்சையும் ஏற்ற வேண்டிய திரியையும் எல்லாத்தையும் ஒரு டப்பாவில் போட்டுக்கிடலாம். இந்த மாதிரி டப்பாவில் போட்டு எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த எண்ணெயில் கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டுனா இந்த மாதிரி எண்ணெய் எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி பஞ்சில் நினச்சிக்கோங்க. நினச்சி ஒரு 1/2 an hour விட்டுடுங்க. நல்லா எண்ணெய் உறிஞ்சி எடுத்துருக்கும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம அதை விளக்கில் யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி எண்ணெய் எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு 1/2 an hour விட்டுடுங்க. டிப்ஸ் நம்பர் 4. ஸோ அதுக்கப்புறம் நம்ம விளக்கு ரெடி பண்ணிடலாம். இந்த மாதிரி ஒரு பெரிய பிளேட் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த பிளேட்டில் இந்த மாதிரி தேவையான அளவு மஞ்சள் கொட்டிடுங்க. மஞ்சள் கூட தேவையான அளவு பன்னீர் சேர்த்துக்கிடலாம். பன்னீர் சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நீங்கள் தண்ணீருக்கு பதில் பன்னீர் சேர்த்தீங்கன்னா நல்லா வாசமாக இருக்கும், தெய்வீக மணமாக இருக்கும். ரொம்ப மஞ்சள் திக்காவும் தண்ணியாகவும் இல்லாத மாதிரி பார்த்து மீடியம் கன்சிஸ்டன்சியில் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நார்மலாக நம்ம மஞ்சளை நம்ம விளக்கில் அப்ளை பண்ண டேரெக்டாக ஃபிங்கர்ஸை யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி ஜஸ்ட்டு நம்ம கையால் அந்த ஏற்ற வேண்டிய விளக்கில் இப்படி ரொட்டேட் பண்ணி விட்டிங்கன்னா ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகிருக்கும். பார்க்கவும் விளக்கு அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி மஞ்சள் நம்ம விளக்கில் தேய்ச்சதுக்கப்புறம் குங்குமம் அந்த மஞ்சள் ஈரப்பதமாக இருக்கும்போதே அந்த குங்குமத்தை வச்சு எடுத்துடலாம். அப்போ தான் நல்லா ஒட்டிக்கிடும். ஸோ இந்த மாதிரி குங்குமத்தை எல்லாம் விளக்குலையும் அப்ளை பண்ணிடுங்க. ஸோ இது வந்து ஆட் நம்பராக குங்குமத்தை அப்ளை பண்ணுங்க, ஈவன் நம்பராக அப்ளை பண்ண வேண்டாம். இப்போ குங்குமத்தை அப்ளை பண்ணியாச்சு. இப்போ நம்ம எண்ணெயில் ஊற வச்சிருக்கிற அந்த திரியை எடுத்து ஃபர்ஸ்ட்டு விளக்குல வச்சுக்கிடலாம். அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றலாம். இந்த மாதிரி விளக்குல திரியை வச்சிருங்க. திரியை வச்சதுக்கப்புறம் எண்ணெயை தழும்பு தழும்பு ஊற்ற வேண்டாம். முக்கால்வாசி அளவு ஊற்றினாலே போதுமானது. இப்போ பாருங்க, எண்ணெய் ஊற்றியாச்சு. இந்த மாதிரி சென்டர் பாட்டில் நம்ம திரி வைக்கிறதுனால அந்த விளக்கு சீக்கிரம் கருப்பு படியாது. ஸோ எப்படி ஃப்ரெஷ்ஷாக இருந்ததோ அதே மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். வாஷ் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், விளக்கு ஏற்றலாம். விளக்கு ஏற்ற வேண்டிய பகுதியில் இந்த மாதிரி கோலம் போட்டுடலாம். ஸோ நார்மலாக வந்து கார்த்திகை தீபம் அன்னைக்கு கோலம் போடாமல் விளக்கு ஏற்றக்கூடாது. கோலம் போட்டு அது மேலே விளக்கு வச்சு தான் விளக்கு ஏற்றணும். இந்த மாதிரி கோலம் போட்டுருங்க. கோலம் போட்டதுக்கப்புறம் பூவால் அலங்காரம் பண்ணிடுங்க அந்த கோலத்தை. இந்த மாதிரி பூவால் அலங்காரம் பண்ணதுக்கப்புறம் நம்ம செம்பருத்தி இலையோ அரச இலையோ வெத்தலையோ எந்த இலை கிடைக்குதோ அந்த இலையை எடுத்துக்கிடலாம். இது எதுக்கு யூஸ் பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விளக்கு வைக்கும்போது அந்த விளக்குக்கு அடியில் இந்த இலையை வச்சு அதுக்கப்புறம் விளக்கு ஏற்றணும்.
ஏன்னா எண்ணெய் கசியாது. இப்போ விளக்கு ஏற்றுறதுக்கு முன்னாடி அந்த விளக்கு ஏற்ற வேண்டிய எண்ணெயில் பச்சை கற்பூரம் இருக்குது இல்லைங்களா, அந்த பச்சை கற்பூரத்தை உடச்சி போட்டுக்கிடலாம். இது பச்சை கற்பூரம் எதுக்கு நம்ம சேர்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விளக்கேற்றும் போது எவ்வளோ காற்று அடிச்சாலும் அவ்வளோ சீக்கிரம் அந்த விளக்கு அணையாது. அதுக்காக தான் அந்த பச்சை கற்பூரத்தை சேர்க்குறோம். இந்த மாதிரி கற்பூரத்தை சேர்த்து அதுக்கப்புறம் நீங்கள் தீபம் ஏற்றுனீங்கன்னா அந்த தீபம் நின்று எரியும். சிம்பிள் ட்ரிக் ட்ரை பண்ணி பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். எந்தெந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததோ மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.